ஒன்று இருபத்தி ஆறுக்கு சந்திர கிரகணம் விடிவடையுதுன்னாங்க, முடிவடையுதுன்னாங்க. ஒன்று இருபத்தி நாலு ஆயிடுச்சு பாருங்கள். எல்லாம் வெளிப்பட்டு நல்லா இன்னும் கலராக மாறிடுச்சு. ஒயிட் கலர் வந்துச்சு, லைட்டாக தான் கருப்பு இருக்குது. அது ஒரு ரெண்டு நிமிஷத்தில் முடிஞ்சிருச்சுனாக்கா சந்தன கிரகணம் முடிஞ்சிருச்சு. சந்தனம் சந்திர கிரகணம் முடிஞ்சிருச்சு. இப்போ தான் சொல்கிறாங்க பார்க்கக்கூடாதுன்னு. நான் ஆரம்பத்துலேருந்து பார்த்து பார்த்து ஒவ்வொரு வீடியோவாக எடுத்துக்கிட்டு இருக்கேன், பார்க்கலான்னு சொன்னாங்கன்னு. ஆரம்பத்தில் மாடியில் எடுக்கும்போது ரெட் கலரில் எடுத்ததை வந்து பெருசு பண்ண முடியல என்னால். அதுக்கப்புறம் பார்த்தா கொஞ்ச நேரத்துலேயே ஒயிட்டாக மாறிடுச்சு. இதோ சந்திர கிரகணம் முடிவுக்கு வந்து விட்டது. ஜஸ்ட் இன்னொரு நூல் பாயிண்ட்டு தான் இருக்குது. இப்போ ஒரு லைவில் பார்த்தேன், இதெல்லாம் பார்க்கக்கூடாதுங்கிறாங்க. எல்லோரும் பார்க்கலான்னு சொன்னதும் நானும் ஆரம்பத்துலேருந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் பரிகாரம் வேறு சொல்லிக்கிட்டு இருக்காரு. எப்பா கையை வலிக்குது. கட் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு பாருங்க, அப்படியே முழு நிலாவாக மாறிடுச்சு. நார்மலாக எப்பயும் உள்ள மாதிரி மாறிடுச்சு. இன்னும் ஜஸ்ட்டு ஒரே ஒரு வினாடி தான் இருக்குது, ஒரு நிமிஷம் இருக்குது. அடியில் மட்டும்தான் ஒரே ஒரு பாயிண்ட்டு கருப்பாக இருக்குது. கரெக்டாக தெரியுது பாருங்க.